அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Chikkima சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னா முட்டை கிரேவி தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இதுக்கு வந்து மசாலா வதக்குறதுல தான் அந்த வெந்த வெங்காயம் தக்காளி வந்து நம்ம வதக்குறதுல தான் டேஸ்ட்டே அதிகமாக வரும். நல்லா வதக்குனோம்னா டேஸ்ட்டு செமையாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் இதுக்கு வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன் ஒரு சின்ன ஜாரில். ஒரு அஞ்சு ஆறில் ஆறு அளவுக்கு முந்திரி பருப்பு, ஒரு ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி நல்லா மிக்சியில் போட்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு கடாய் வச்சு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை போட்டு பொரிய விட்டுட்டு நம்ம அரைச்ச மசாலாவை இதில் போட்டு நல்லா கிண்டிடுவோம். கிண்டி இது வந்து நல்லா சிம்பிள்லேயே இருக்கணும். ஒரு ஒன்று சிம்பிளில் வச்சு கிண்டுங்க, இல்லை மீடியமில் வச்சு கிண்டுங்க. நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகணும். பச்சை ஸ்மெல் போனால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த கிரேவி வந்து டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து இப்போ நல்லா சிம்பிள்லேயே வச்சு நான் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்து வரைக்கும் நான் கிண்டியிருக்கேன். கிண்டி இப்போ திரும்பவும் நம்ம மூடி போட்டு மூடி போட்டு கிண்டி எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் நம்ம கிண்டுனதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கறி மசாலா தூள் ஒரு ஸ்பூன், வீட்டில் அரைச்சது தான் அது, கரம் மசாலா ஒரு ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம போட்டு இது ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து இது பண்ணிக்கிறலாம், வதக்கி விட்டுக்கிறலாம். நல்லா வதக்குனா தான் உங்களுக்கு அந்த கிரேவி வந்து தண்ணி தனியாக கிரே அந்த மசாலா தனியாக நிற்காம நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மேஷ் ஆகி சூப்பராக வரும் உங்களுக்கு. இப்போ நல்லா ஒரு நிமிஷம் அளவுக்கு கிண்டிட்டு நம்ம இப்போ ஒரு
இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு, சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறலாம்.
தண்ணி விட்டு நம்ம உப்பு போட்டுக்கிறலாம். உப்பு போட்டு இப்போ மூடி வச்சிடலாம். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அந்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு.
இப்போ ஏற்கனவே ஊற்றின தண்ணி நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம் நம்ம திரும்பவும் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி திரும்பவும் கொதிக்க விடலாம்.
இப்படி அடிக்கடி கிண்டி கிண்டி விட்டுக்கிறணும். பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி நம்ம இப்போ வற்ற வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ சிம்பிளில் வச்சுட்டேன். திரும்ப சிம்பிளில் வச்சு அடிக்கடி நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு கிரேவி வந்து வந்திருக்குன்னு. இப்போ வந்து அவிச்சு நான் அஞ்சு முட்டையை அவிச்சு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நேர் நேராக ஒரு நாலஞ்சு இடத்துல நீங்கள் கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு இப்போ அந்த ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம இந்த முட்டையும் சேர்த்து அதுலேயே நல்லா முட்டையும் வேகணும், தண்ணியும் வற்றணும். நல்லா சிம்பிள்லேயும் வச்சுக்க வச்சுக்கிறணும். சிம்பிள்லேயே வச்சு நல்லா வேக விட்டுறலாம். அந்த அப்போ தான் அந்த கிரேவியோட உப்பு காரம் எல்லாம் வந்து புளிப்பு எல்லாமே வந்து இதில் முட்டையில் நல்லா இறங்கும். இப்போ நான் ஃபாஸ்ட்டில் வச்சுட்டேன். ஃபாஸ்ட்டில் வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்காக இனி அப்படியே மீடியம்லேயே வச்சுக்கிருவோம். ஃபாஸ்ட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு திரும்பவும் நான் மீடியமில் வச்சுட்டேன். வச்சு இனி இந்த எண் இது வந்து வற்றி வரணும். வற்றி வந்ததுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை ரெண்டு மூணு இலை போ ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டு, கொத்தமல்லி இலை இருந்தால் கொத்தமல்லி இலை போடலாம், கொத்தமல்லி இலை இல்லாட்டினா கருவேப்பிலை இலை போட்டுக்கரலாம். போட்டுக்கிட்டு நம்ம இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா நைஸாக தனி மிளகுத்தூள் தான் இது. நல்லா நைஸாக பட்டு போல் நுணுக்கி நம்ம இதில் இப்போ கலந்துக்கரலாம். கலந்து விட்டுட்டு திரும்பவும் நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் எண்ணெய் வர்றதுக்காக, எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்காக நம்ம மூடி வச்சுக்கரலாம். பாருங்கள், இப்போ நான் கருவேப்பிலையும் இதுலேயே சேர்த்துட்றேன். இதுலேயே சேர்த்துட்டு நம்ம கிண்டி விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்காக மூடி வச்சுருவோம். கிரேவி வந்து சப்பாத்தி, நான், சாப்பாடு, இடியப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நம்ம வதக்குறதுல மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப டேஸ்ட்டு வரும். நம்ம வதக்குனா மட்டும்தான் எந்த அளவுக்கு பொறுமையாக வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்காக பா மூடி வச்சுட்டோம். மூடி வச்சு திறந்தா இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும். தேவையான வீடியோவை தேவையான நேரத்தில் பார்த்துக்கரலாம். இவ்வளோ நேரம் வரைக்கும் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு thank you friends. இந்த சைடிஷை ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பாட்டுக்கும் அருமையாக இருக்கும். சூப்பரான சுவையான ஹோட்டல் ஸ்டைலில் நம்மளுக்கு முட்டை கிரேவி ரெடி ஆயிருச்சு. Thank you.